திமுக மத்திய அரசாங்கத்தை கண்டு பயப்படுவதற்கு காரணம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு நன்றாக தெரியும், 99ல திரு வாஜ்பாய் அவர்கள் அரசாங்கத்துல திரு கருணாநிதி அவர்கள்
பார்க்க கூட முடியல.
மந்திரி சபையில இடம்பெற்று 5 ஆண்டுகள் பாஜக கூட்டணியில் இருந்துட்டு 2004ல அப்படியே இந்த டவுன் பஸ்ல இறங்கி அடுத்த டவுன் பஸ்ல ஏறுற மாதிரி காங்கிரஸ் கூட்டணியில சேர்ந்துக்கிட்டாங்க.
போதுமா? பிளர் ஆகுதுண்ணா,
அதனால அவங்களுக்கு தங்கள் சர்வைவலுக்காக எதையும் செய்யக்கூடிய கட்சி தான் திமுக.
ஃபுல்லாக தான் இருக்கு, ஃபுல்லாக தானே இருக்கு. நீ ஓப்பன் ஆகலையா யூடியூப்ல?
பாஜக கூட வந்து ரகசிய கூட்டணி வச்சிருக்காங்க ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
ஜெயக்குமார் சொல்றதெல்லாம் எனக்கு அதை பத்தி எனக்கு தெரியல.
யூடியூப்ல இல்லை, யூடியூப்ல
ஆனா திமுக எதற்கும் தயாரானவர்கள். தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ள,
யூடியூப்ல
அதை கேட்டா அது வந்து ராஜதந்திரங்கிற பேர்ல இந்த பதவியில இருக்கணுங்கிறதுக்காக எந்த வித நடவடிக்கையிலும் ஈடுபடுவோம்.
இந்த தமிழ்நாட்டில்
முதல்வர் சொல்றாரு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது மத்திய அமைச்சர்கள் சொல்றாரு, மத்திய அரசு சொல்றாரு. நான் எல் முருகன் சொல்றாரு மாநில அரசு தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது, நானே வெளியிட்டு. அது எப்படி?
மாநில அரசு கேட்டுக்கொண்டதன் பேர்ல தானே மத்திய அரசு மத்திய அமைச்சர்லாம் கலந்துக்குவாங்க. அது திமுக தலைவர் தான் உங்களுக்கு தெரியுமே, எப்பயும் மாற்றி மாற்றி பேசுவார். தேர்தலுக்கு முன்ன ஒரு பேச்சு, தேர்தலுக்கு அப்புறம் ஒரு பேச்சு. பொதுவாக இப்ப அவங்க மத்திய அரசாங்கம் மீண்டும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மிகவும் பயப்படுகிறார்கள் என்பது மடியில கனம் இருக்கிறதுனால பயம் அதிகமா இருக்கு.
தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக இருக்கு. கஞ்சா பொறுத்தனால நிறைய பாலியல் வன்கொடுமைகள் நிறைய இருக்கு. அது சரி.
ஏற்கனவே வந்து உங்களுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமா இருந்த எல்லா சமூக விரோத செயல்களும், கொலைகளாக இருக்கட்டும், இந்த பாலியல் சம்பவங்கள்லாம் இப்ப அதிகமாயிட்டே போறதுக்கு காரணம் இந்த கஞ்சா போன்ற போதை மருந்து கலாச்சாரம், போதை மருந்து ஊடுருவல், பட்டி தொட்டி எல்லாம் இன்றைக்கு இளைஞர்களை, குறிப்பா இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து போதை மருந்து வியாபாரம் நடைபெறுகிறது. இதை தடுக்க தமிழ்நாடு அரசு தவறிவிட்டது என்பதுதான் உண்மை. இது வருங்கால சமுதாயத்தின் குரல் வலையை நினைக்கிற மாதிரி செயல். இதை வந்து முதலமைச்சர் பதவியில ஒட்டிக்கிட்டு இருந்தா போதுங்கிறது இல்லாம இதை கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் தமிழ்நாடு வருங்காலத்துல வருங்கால சமுதாயத்தை நல்ல ஒரு சமுதாயமாக உருவாக்க முடியும்.
சினிமா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அதிமுகவோட ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சி எப்படி பாக்குறீங்க?
அம்மாவுடைய தொண்டர்கள் ஒன்றிணைந்து எல்லோரும் முயற்சி செய்வது இயற்கை. அதை தாண்டி அதுக்கெல்லாம் பழனிசாமி அவர்கள் தடையாக இருக்கிறப்ப இந்த முயற்சி எல்லாம் எந்த அளவுக்கு பலனா இருக்குன்னு எனக்கு தெரியல.
அவங்க சுற்றுப்பயணத்தை பத்தி.
தமிழ்நாடை பொறுத்தளவுல பைப்போலாராகவே இருக்காங்க. That is either ADMK or DMK, either ADMK led front or DMK led front வருது. ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்டுக்கு நீ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உள்ளுக்குள்ள சப்போர்ட்டர்ஸ் ஒரு எதிர்கட்சி ஒன்று இருக்கு, பிஎம்கே வரல, இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சு.
Is there a possibility for a third front in Tamil Nadu, or whether it will be bipolar in 2026 also?
ஏற்கனவே வைகோ செஞ்சார்ல, அது மாதிரி உங்களால்
26ல ஒரு பைப்போலாரா வர்றதுக்கான முயற்சியில தான்.
Third front கேட்கிறேன்.
தேர்ட் ஃப்ரண்ட் இல்ல, பைப்போலார். எங்களுடைய அணி தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான கூட்டணியாக, ஒரு சிறந்த கூட்டணியாக அமைந்து இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு முடிவுக்கு கொண்டு வர நாங்கள் முயற்சி செய்து வருகிறோம். உறுதியாக அதில் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு.
அமைச்சரவை மாற்றம், துணை முதல்வர் பதவின்னு ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. அதை எப்படி
முதல்வருடைய அதிகாரம், மக்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்காங்க. அதனால அமைச்சரவை மாற்றமோ அதுல துணை முதல்வர் பதவியோ அது முதல்வர் அவர் விருப்பம் அது. ஆனா தமிழ்நாட்டு மக்களை பத்தி எந்த சிந்தனையும் இல்லாம தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாம இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் ஏதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த விவசாயிகளோ, நெசவாளர்களோ, இல்ல அரசு ஊழியர்களோ, ஆசிரியர்களோ, மருத்துவர்களோ, செவிலியர்களோ, என் மாற்றுத்திறனாளிகள் வரை போராடுகின்ற நிலைமை,
ப்ரோ ப்ரோ ப்ரோ
நான் எப்படி பார்க்கறது?
தினமும் கைது செய்யப்படுகின்ற நிலைமை,
பார்த்துக்கிட்டேவா இருக்கணும்? இப்படி டிஸ்பிளே இருக்குல்ல, டிஸ்பிளேல
ஆமாம், நீ
இது மாதிரி ஒரு
பாருங்க.
நான் பார்க்க வேண்டாம்.
சும்மா எட்டிட்டே பார்த்தீங்கன்னா
மக்கள் விரும்பாத நிகழ்வுகள் தான் நடைபெறுகிறது.
ஏங்க லைவ் போகுதுங்க, நான் அவரோட கேமரா
அப்புறம் எங்களுக்கு மட்டும் என்ன போயிட்டுருக்கு?
மக்கள் நலன் அக்கறையோடு இந்த அரசாங்கம் நடைபெறணும் என்பதுதான் அவங்க ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடியவரை செயல்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாக இருக்கும்.
போதுன்னா நீங்கள் வச்சு நீங்கள் என் ட்ரை பண்ணிட்டு தான் நான் பின்னாடி நிற்கிறேன். வந்தால் கரெக்டு, இல்லைன்னா என்ன?
பழனிசாமி அவர்களும் நாங்க தான் அதிமுகங்கிறாரு, சசிகலா மேடமும் அவங்களும் வந்து நாங்க தான் அதிமுக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையான அதிமுக தொண்டர்கள் எங்க இருக்காங்க?
நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2017 பழனிசாமி என்கிற சுயநலவாதி, துரோக சிந்தனை உள்ள ஒரு மனிதர், அவர் அம்மாவின் கட்சியில தலைமை பொறுப்புக்கு வந்துவிட்டார். அவரை முதல்வராக்கியது தவறு என்பதால் நாங்கள்லாம் அன்றைக்கே பிரிந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாகியிருக்கு. அம்மாவின் இயக்கம் அங்கே உள்ள தொண்டர்கள் இரட்டையில இருப்பதனால அங்க சகித்து கொண்டிருப்பவர்கள் கூடிய விரைவில் பழனிசாமியோட இந்த தவறான நடவடிக்கைகளை புரிந்து கொண்டு, சுயநலத்தை புரிந்து கொண்டு, கட்சி எக்கேடு கெட்டாலும் சரி தான் வாழ்ந்தால் போதும் என்று பதவியில் ஒட்டி கொண்டிருந்தால் போதும் என்று பழனிசாமியின் நடவடிக்கைகளை அவர்கள் புரிந்து கொண்டு இதற்கு தக்க முடிவு கட்டுவார்கள் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பு. அது விரைவில் நடக்கும். இல்லை என்றால் 2026க்கு பிறகு அம்மாவின் கட்சி இருக்குமிடம் தெரியாமல் போய்விடும்.
சார், வருகிற 2026 தேர்தலில் விஜயோட அரசியல் பயணம் எந்த விதத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதெல்லாம் நான் தான் என்னங்க சாதாரணமா ஆளு. நீங்க தான் இதெல்லாம் வந்து அரசியல் நோக்கர்களும் ஊடகத்தை சேர்ந்த நீங்கள் தான் அதை வந்து மக்களுடைய பல்ஸ் பார்த்து சொல்லக்கூடியது.
BJP கூட எல்லாருமே every party had alliance with BJP, that is politics. But do you think that people of Tamil Nadu accepted BJP ideology, having gone with BJP, having faced an election in the front BJP?
Yeah, in 2019, people of Tamil Nadu Totally against BJP. But
தமிழ்ல சொல்லுங்க சார்.
தமிழ்
2019 தேர்தல் நேரத்தில் பிஜேபிக்கு எதிரான ஒரு மனோபாவம் தமிழ்நாட்டில் இருந்தது. இப்பொழுது அதெல்லாம் மாறி வருகிறது. நீங்க பாத்தீங்கன்னா 2024 எங்க கூட்டணி பல இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. நல்ல வாக்கு சதவீதம் பெற்றிருக்கிறோம். இதே நிலையில நாங்கள் முன்னேறி 2026 உறுதியாக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்தோம்.
முதல்வர் சுற்றுப்பயணம், வெளிநாட்டு சுற்றுப்பயணம் போறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
மாநகராட்சி
முதல்வர் சுற்றுப்பயணம் செல்றாரு, போயிட்டு வரட்டும். வந்தது என்ன, அவர் போயிட்டு வர்றதுனால என்ன பலன் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம்
செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்ந்து ஜாமீன் வழங்காமையே இருக்காங்க. அது
அது நீதிமன்றத்தோடைய என்ன சொல்றது, நீதிமன்றத்துக்கு உட்பட்டது. அது நீதிபதிகள் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அதை நம்ம என்ன சொல்ல முடியாது.
What do you stand on caste census?
Caste census. இப்ப தமிழ்நாட்டில் வாழ்ற அனைத்து சமுதாய மக்களும் ஒரு சகோதர மனப்பான்மையோட வாழ்றோம். ஏற்கனவே அம்மா அவர்கள் 69% பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்காக பெற்று தந்திருக்கிறார்கள். இதுல மக்கள் தொகை அடிப்படையில அந்தந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு அதிக எங்களுக்கு இன்னும் ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கை சில சமுதாயத்தை சார்பாக சில கட்சிகள் வைக்கிறார்கள். இதற்கு ஒரே தீர்வு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால்தான் இதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அப்பொழுது இல்லைன்னா ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைத்த ஒரு சூழ்நிலை வந்துவிடும். இப்ப கூட பாத்தீங்கன்னா பழனிசாமி செய்த தவறான அரசியல் முடிவினால 2021 தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வட தமிழகத்துல வாழ்ற வன்னிய சமுதாய மக்களின் வாக்குகளை பெறணும்னு அவருக்கு தெரியும். நீதிமன்றத்துக்கு போனா இவர் கொடுத்த அந்த 10.5% ஒதுக்கீடு நிச்சயம் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்படும் தெரிஞ்சுமே அந்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக கொண்டு வந்தார். அது தென் தமிழ்நாட்டுல 106 சமுதாயங்களை பாதித்து போர்க்கொடி தூக்கினார்கள். அதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு, அந்த 10.5% ஒதுக்கீடு செய்தது தவறு அப்படின்னு நீதிமன்றமும் அதை தள்ளுபடி செய்தது. அன்றைக்கு வன்னிய மக்களுக்கு செய்த துரோகம் செய்துவிட்டு இன்றைக்கு ஏற்கனவே துரோகம் செய்த அந்த தென் தமிழ்நாட்டை சேர்ந்த 106 சமுதாய மக்களை ஏமாற்றுவதற்காக இன்னைக்கு போராட்டங்களை அறிவிச்சிருக்காரு. ஆடு நினைவுன்னு ஓனாய் அழுகிற கதையா பழனிசாமி செயல்பாடு இருக்கு. அவருக்கு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்றதுக்காக எந்தவித நடவடிக்கைக்கும் செல்வார். அதனாலதான் சொல்றேன், பழனிசாமி செய்த அந்த பொலிட்டிக்கல் பிளண்டரை சரி செய்யணும்னா ஜாதிவாரி கணக்கு எடுப்பு நடத்தினால்தான் அதன் அடிப்படையில இடஒதுக்கீடு வரும் பட்சத்துல எல்லா சமுதாய மக்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள்.
மத்திய அரசை கட்டாயப்படுத்துவீங்களா ஜாதி வாரியா? அவங்க?
கட்டாயப்படுத்த மாட்டோம், கோரிக்கை வைப்போம்.
மாநகராட்சி நகராட்சியில் நடக்கிற முறைகேடு இனிமே அதிமுக திமுக கூட்டணி கூட்டு சேர்ந்து நடக்குதுன்னு சொல்லி அமமுக தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க இங்க.
ஆமா பண்றாங்க. அதுதான் உங்களுக்கு 2017 பழனிசாமி வந்த பிறகு திமுகவோட தான் அவர் மறைமுக கூட்டணி வச்சிருந்தாரு. அப்பயே 60-40 முறையில அவங்க திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க. இப்பயும் திமுகவோட பி டீமா தானே செயல்பட்டு இருக்காரு. இப்ப 24 பாராளுமன்ற தேர்தலில் பழனிசாமி தனித்து நின்றது திமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்துல தான்.
போய் தண்ணி குடிச்சிட்டு வரியா?
காரணம், அவர் மீது அவர் செய்த ஊழல் முறைகேடுகளால் அவர் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாது, ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, தண்டிக்கப்பட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் திமுகவுக்கு பி டீமா செயல்படுறாரு. சும்மா வெளியில திமுகவும் அவர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக அவருக்கு முழு ஆதரவாக இருக்கிறார். அதான் உண்மை.
இப்போ இந்த பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்த சில பேர் மேல இப்போ திரும்ப வழக்கு போட்டு மாநில அரசு அவங்களை கைது பண்ற நடவடிக்கை, அவங்க வழக்கு போடுற நடவடிக்கை தான் இப்ப.
அதாவது சட்டப்படி நடவடிக்கை ஒரு முறைகேடோ தவறோ நடந்ததா எடுப்பது வேறு, அரசியல் ரீதியான காழ்ப்புணர்ச்சியில் எடுப்பது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இப்ப பிஜேபியோட திமுக வந்து இணக்கம் காட்டுறது அமமுக எந்த அளவுக்கு பாதிக்குமா?
எனக்கு தெரிஞ்சு பிஜேபி அரசியல் ரீதியான இணக்கம் காட்டுவதாக நான் அதை எடுத்துக்கல. மத்திய அரசுகிட்ட திமுக போய் இப்ப ரொம்பவும் அவங்கள போய் என்ன சொல்றது தாஜா செய்து அவங்களுக்கு முன்னாடி இவங்க என்ன சொல்றது வளைந்து நிற்பதால், குனிந்து நிற்பதால் அவர்கள் இந்த பகுதிக்கு கூப்பிடுறப்ப வர்றாங்கன்னு தான் பாக்குறேன். இன்னும் அரசியல்ல எது நடக்குதோ அந்த நேரத்தில் முடிவு பண்ணிக்க போறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி வந்து யாரையும் நம்பி தொடங்கப்பட்டதில்லை. அது அம்மாவின் தொண்டர்கள் தொடங்கிய கட்சி. அதனாலதான் தேர்தல் வெற்றி தோல்விகள்லாம் தாண்டி இந்த இயக்கம் வலுவான கட்சியா இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கு.